The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருந்தார். அந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் தான் அவரு டெல்லி விமான நிலையத்துல வச்சு பத்திரிகையாளர்களை சந்திச்சார். அப்ப அவர் என்ன சொன்னாரு? நாங்க அரசியல் பேசவே இல்லை அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம திமுக மீதான விமர்சனங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்குள்ள போயிட்டாரு. கூட்டணிக்குள்ள வேற யாராவது வருவாங்களா வருவாங்களான்னு மீண்டும் மீண்டும் நாங்க கேள்வி எழுப்பிக்கிட்டே இருந்தப்போ அது எல்லாத்துக்குமே மழுப்பலான பதிலை சொல்லிட்டு இருந்தாரு. ஓபிஎஸ் சசிகலா விவகாரத்துல மட்டும்தான் அவர் ரொம்ப தீர்க்கமான ஒரு பதிலை சொல்லியிருந்தாரு. மற்றபடி அமித்ஷா அவர்கள் கூட நாங்க அரசியல் பேசவே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கக்கூடிய முயற்சிகள்ல தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப தீவிரமாவே இருந்தார். ஆனா அவர் சொன்னதுக்கும் உள்ள நடந்ததுக்கும் அப்படியே 100% வித்தியாசம் அப்படின்றது இருக்கு. ஏன்னா அந்த சந்திப்பு முழுக்க முழுக்க அரசியல் ரீதியிலான சந்திப்பு. அதிலும் குறிப்பா தமிழ்நாட்டுல தொகுதி பங்கீடுகள் சம்பந்தமான விரிவான விவாதம் அப்படின்றது தான் அந்த சந்திப்பின் போது நடத்தப்பட்டிருக்கு. முக்கியமான நம்பர்ஸ் கூட நமக்கு ஓரளவுக்கு தகவல்களா கிடைச்சிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலாக அதை நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா 2 நாள் சுற்றுப்பயணமா தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவரை சந்திக்காம இருந்தார். ஆனா தமிழ்நாட்டில இருந்து புறப்பட்ட அடுத்த நாளே எடப்பாடி பழனிசாமி விழுந்தடிச்சுக்கிட்டு டெல்லிக்கு வந்து அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. இதுல பிரதானமான ஒரு கேள்வி எழுது என்ன அப்படின்னா, அந்த கூட்டணிக்கு யாரு தாங்க தலைவர்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை, நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் டெல்லிக்கு வந்து அமித்ஷா அவர்களை சந்திக்கிறாரே தவிர அமித்ஷா அவர்கள் சந்திக்கல. ஏன்? திருச்சியிலிருந்து சேலத்துக்கு ரொம்ப பக்கம்தான், ரொம்ப தூரம்லாம் கூட கிடையாது. ஒரு கூட்டணி கட்சியுடைய தலைவர் அப்படின்ற முறையில அமித்ஷா அவர்கள் ஏன் போய் எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்சிடக்கூடாது? இது பிரதானமா இருக்கக்கூடிய கேள்வி. அதனாலதான் இந்த கூட்டணிக்கு உண்மையாலுமே எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை தாங்குறாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இந்த சந்திப்பின் பொழுது மிக முக்கியமா எங்களுக்கு இந்தந்த தொகுதிகள்லாம் வேணும், எங்களுக்கு இத்தனை சீட்டுகள் வேணும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சார்பா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார். எவ்வளவு சீட்டுகள் தெரியுமா? கிட்டத்தட்ட 40ல இருந்து 50 சீட்டுகள் வரைக்கும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம், நாங்க ஒரு 40 சீட்டுகள்ல போட்டியிட்டாதான் ஒரு 4ல இருந்து ஒரு 5-6 தொகுதிகளால் எங்களால் ஜெயிக்க முடியும். அதை விட மிக முக்கியம், வாக்கு வங்கியை நாங்க அதிகரிக்கணும், அதுக்கு எங்களுக்கு உங்களுடைய உதவி தேவைப்படுது, அதனால நாங்க கேட்கக்கூடிய சீட்டுகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வலியுறுத்தல் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. மிக பிரதானமா பாரதிய ஜனதா கட்சி குறி வைக்கக்கூடிய இடம் அப்படின்றது கொங்கு மண்டலம் தான். குறிப்பா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 3லிருந்து 5 சீட்டுகள் வரைக்கும் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. யார் யாருக்கு தெரியுமா? கோவை தெற்கு தொகுதி இல்லாட்டி கோவை வடக்குக்கு மாறலாமா அப்படின்ற ஒரு யோசனை வானதி சீனிவாசன் அவர்களுக்கு இருக்கு. வானதி சீனிவாசன் அவர்கள் தான் இப்போ பாரதிய ஜனதா கட்சியுடைய மகளிர் அணி தலைவராகவும் இருக்கிறாரு. அந்த போன தடவை அவர் இந்த கமல் அவர்களை தோற்கடிச்சாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் தேசிய அளவுல அவ்வளவு பெரிய முக்கியமான பொறுப்பு அப்படின்றது வானதி சீனிவாசன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த முறை எப்படியும் அதே மாதிரியான வெற்றி பெறக்கூடிய தொகுதியை வாங்கிடணும் அப்படின்றதுல வானதி சீனிவாசன் ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. ரெண்டாவது, இங்கதான் அவருடைய அரசியல் விளையாட்டை மீண்டும் தொடங்கி இருக்கிறாரு. வேற யாரும் இல்ல, பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள் கோவையில் இருக்கக்கூடிய சிங்காநல்லூர் தொகுதி அப்படின்றத தனக்கு ஒதுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை நிர்பந்தமாவே அதிமுக தலைமை கிட்ட முன் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நான் ஏன் இந்த ரெண்டு பேரையும் சுட்டி காட்டி சொல்றேன் அப்படின்னா, திருச்சியிலிருந்து டெல்லிக்கு திரும்பினார்ல அமித்ஷா அவர்கள், அப்போ இந்த இரண்டு பேரையும் கையோடவே கூட்டிட்டு வந்துட்டாரு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய மேலிட தலைவர்களாகட்டும், அமித்ஷாவாகட்டும், மற்ற எல்லா தரப்புலையுமே மீண்டும் மீண்டும் அவர் வலியுறுத்திட்டே இருக்கிறது, கொங்கு மண்டலத்துல தான் நம்ம ஸ்ட்ராங் ஆகணும். கோவை, திருப்பூர், வால்பாறை ஆகட்டும், நீலகிரி ஆகட்டும், ஈரோடு, இந்த மாதிரியான பிராந்தியங்கள்ல பாஜகவை ரொம்ப தீவிரமா வலுப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் சொல்லப்பட்டிருக்கு. அவர் அதை வெறும் வாய்மொழியா மட்டும் சொல்லலை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அண்ணாமலை அவர்கள் ஒரு தீவிரமான RSS வளர்ப்பை கொண்டவர் அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த வகையில கடந்த 3 மாதத்துல மட்டும், நான் சரியா சொல்றேன்னான்னு தெரியல, ஒரு 3ல இருந்து 5 மாதத்துக்குள்ள 3 முறை RSS உடைய தலைவரான மோகன் பகவத் அவர்கள் கோயம்புத்தூருக்கு விசிட் பண்ணியிருக்கிறார். நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற போல இதுல இருந்து ரெண்டாவது நாள் RSS அமைப்புடைய மூத்த நிர்வாகிகள் கோயம்புத்தூருக்கு வந்து முகாமிடுறாங்க. மிக தீவிரமான தேர்தல் பணிகள்ல அவங்க ஈடுபட போறாங்க. கரெக்டா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்கள் சந்திப்பு நடந்துகிட்டு இருந்த அதே நாள் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழிசை சவுந்தரராஜன், அதே மாதிரி பாஜகவில் இருக்கக்கூடிய அத்தனை மூத்த நிர்வாகிகளுமே கொங்கு மண்டலத்துக்கு தான் போயிருக்கிறாங்க. பூத் கமிட்டி மீட்டிங் அப்படின்றதையும் அவங்க கண்டக்ட் பண்ணி இருந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தமிழிசை சவுந்தரராஜன் கூட சென்னையிலிருந்து வெளியே வந்து கொங்கு மண்டலத்துல இந்த முறை போட்டி போடலாமா அப்படின்ற ஒரு யோசனை அப்படின்றது அவங்ககிட்ட இருக்கு. ஒட்டு மொத்தமா இந்த 3 தொகுதிகள், இன்னொரு தொகுதி மேட்டுப்பாளையத்துடன் சேர்த்து சிங்கநல்லூர், கோவை தெற்கு அல்லது வடக்கு, மேட்டுப்பாளையம் இந்த 3 தொகுதிகளையும் பாஜக குறி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பொள்ளாச்சி தொகுதியும் தங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா அதிமுக தலைமை அதுக்கு ஒத்து வரல அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் திருப்பூர் அல்லது பல்லடம் தொகுதியும் தங்களுக்கு வேணும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியினர் அழுத்தம் கொடுக்கறதா சொல்லப்படுது. ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் உட்பட்ட ஒரு சட்டமன்ற தொகுதியை தங்களுக்கு ஒதுக்கணும் அப்படின்றதுதான் பாஜகவுடைய பேசிக்கான டிமாண்டா இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா 39 தொகுதிகள் ஏற்கனவே வந்துருச்சு. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 தொகுதிகள் கேட்கிறாங்க. மற்ற எல்லா தொகுதிகளும் சேர்த்து 40 தொகுதிகளுக்கும் மேல கண்டிப்பா இந்த முறை போட்டி போடணும் அப்படின்றதுதான் பாஜகவுடைய இலக்கா இருக்கு. அதனாலதான் கொங்கு மண்டலத்துல அதிமுகவுடைய மிக முக்கிய முகமா இருக்கக்கூடிய SP Velumani அவர்களை தொடர்ச்சியா அமித்ஷா அவர்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறார். எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி டெல்லிக்கு வந்து SP Velumani அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. அஃப்கோர்ஸ் அவர் டெல்லிக்கு வந்தது, அவர் ரிட்டர்ன் கோயம்புத்தூர் போனது எல்லாமே எல்லா ஊடகங்களையும் வரவும் செஞ்சிருக்கு. ஆனா அவர் வந்தது அமித்ஷா அவர்களை இந்த விஷயத்துக்காக பார்க்கணும் அப்படின்னு தான். சரி, அது மட்டுமா, திருச்சியில 2 நாள் தங்கி இருந்தார்ல அமித்ஷா அவர்கள், அந்த 2 தினங்களுமே அதிமுக தரப்புல இருந்து அமித்ஷா அவர்களை சந்திச்ச ஒரே தலைவர் SP Velumani மட்டும்தான் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அடிக்கோடிட்டு காட்ட வேண்டிய விஷயமா இருக்கு. திருச்சி விமான நிலையத்துக்கு வந்தார் தெரியுமா, அப்போ அதிமுக சார்பா 3 பேர் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தாங்க. ஒருத்தர் கரூர் தொகுதியை சேர்ந்த சி விஜயபாஸ்கர், முன்னாள் மருத்துவத்துறை அமைச்சர். அதே மாதிரி முன்னாள் உணவுத்துறை அமைச்சரான காமராஜ் அவர்களும் போயிருந்தாரு. அதே மாதிரி முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சரான தங்கமணி அவர்கள். இந்த 3 பேர் அதுக்கப்புறமா, அதாவது விமான நிலையத்துல அமித்ஷாவை பார்த்து பூங்கொத்து கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்கள 2 நாளா பார்க்கவே இல்லை. மற்ற எந்த தலைவர்களுமே பார்க்கவே இல்லை. இது எல்லாத்தையும் நீங்க ஒருங்கிணைச்சு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை ரொம்பவும் அதிக அளவில் ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதுக்கு முழு முச்சூடா நம்பக்கூடிய ஒரே நபரா SP Velumani அவர்கள் மாறி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் தான் நமக்கு கிடைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம கன்னியாகுமரி மாவட்டத்துல ஓரளவுக்கு செல்வாக்கு அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சிக்கு கடந்த காலங்கள்ல இருந்திருக்கு. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள்லாம் அங்க இருந்தா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ அந்த பிராந்தியத்திலையும் ரொம்ப அதிக கவனம் செலுத்துறாங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும், நயினார் நாகேந்திரன் அவர்கள் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனால குறிப்பிட்ட அந்த பிராந்தியத்துல அவர் ஓரளவுக்கு செல்வாக்கு மிக்கவராக இருப்பாரு அப்படின்னு நம்புறாங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுடைய எல்லை பகுதிகளாக இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, ஒசூர், திருவள்ளூர், சென்னை இந்த மாதிரியான மிக முக்கியமான இடங்கள்ல ஆந்திர மாநில மக்களுடைய வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக பவன் கல்யாணை ஒரு பக்கம் களமிறக்கி இருக்கிறாங்க. இப்படி ஒட்டு மொத்தமா அதிமுக அவங்களுடைய வேலையை செய்யறாங்களோ இல்லையோ, பாஜக அவங்களுக்கு என்ன தேவை, நாங்க என்ன விருப்பப்படுறோம், அதை எங்களுக்கு நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு முக்கியமான இடத்துக்கும் அவங்க வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அந்த வகையில தான் கிட்டத்தட்ட 40 தொகுதி, நீங்க நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல எந்த விதமான அரசியல் செல்வாக்கும் பெரிய அளவில் இல்லை. தனியா போட்டி போட்டாங்கன்னா அவங்களால பெரிய அளவில் கன்சாலிடேட் பண்ண முடியாது, நிறைய இடங்கள்ல டெபாசிட்டே வாங்க முடியாது அப்படின்ற சூழல்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி 40 இடங்களுக்கு மேல கேட்கிறாங்க அப்படின்னா அவங்க அதிமுகவை எந்த அளவுக்கு சுற்றி வளைச்சிருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. அதனாலதான் எஸ்பி வேலுமணி அவர்கள் தொடர்ச்சியா பாஜகவுடைய அத்தனை மட்ட தலைவர்கள்கிட்டையும் ஒரு குட் புக் அப்படின்ற அவர் சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல அவர் வைக்கப்பட்டுட்டே இருக்கிறாங்க. பெரிய அளவுல நம்புறாங்க எஸ்பி வேலுமணி அவர்களை. இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை நம்பக்கூடியதை விட எஸ்பி வேலுமணி மீதான நம்பிக்கை அப்படின்றது பாஜக தலைவர்களுக்கு அதிக அளவில் இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல இது இன்னும் விரிவாகும் அப்படின்னு தான் நமக்கும் கிடைக்கக்கூடிய தகவலா இருக்கு. ஓரளவுக்கு நீங்க இந்த விஷயங்கள்லாம் நீங்க பெரிய அளவுல வேற மற்ற ஊடகங்கள்லாம் இவ்வளவு டீட்டெயிலான விஷயங்களா வந்திருக்காது. அஃப்கோர்ஸ் நம்மளோட The Capital channel நேயர்களுக்கு இந்த மாதிரியான பிரத்யேகமான தகவல்கள், அரசியல் ரீதியிலான என்னென்ன நகர்வுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒட்டுமொத்த விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ கொங்கு மண்டலத்தை மையமா வச்சு பாஜக நகர்த்தக்கூடிய காய்களும் சரி, அதே மாதிரி 40 தொகுதிகளுக்கு மேல போட்டி போடணும் அப்படின்ற அவங்களுடைய விருப்பமும் சரி, எந்த அளவுக்கு சரியா இருக்கும்னு உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனல்ல இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.